Aanmeega Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. சித்திரை ஒன்று ரெண்டாம் பாதம் நட்சத்திரக்காரங்களுக்கு என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிதி விஷயத்தில் இந்த வருஷம் கையிருப்பில் இருக்க பணம் வந்து நீங்கள் வச்சுக்காமல் இருக்கிறதே ரொம்ப நல்லதுங்க. கவர்மெண்ட் பேங்க்ஸில் நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதிக லாபத்துக்கு நீங்கள் ஆசைப்படாமல் இருக்கிறதே ஒரு நல்லதுங்க. ஏன்னா ஏமாற்றத்தை சந்திக்காமல் இருப்பீங்க. அதிக ஆசைப்படாமல் இருந்தீங்கனாலே நல்லதுங்க. அதே போல் வந்து அரசு தரப்பில் எதிர்பார்த்த வங்கி கடன் வந்து உங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லலாங்க. பொருளாதார நிலைக்கு எந்த பயமும் இல்லை, சிறப்பாகவே இருக்கும். குரு பார்வையால் நிம்மதி தேடி வரும்னு சொல்லலாங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிற மாணவர்களுக்காகட்டும், இல்லை வேலைக்கு போய் வெளியில் போய் வெ வெளியூரோ இல்லாட்டி வெளிநாடு போகிறவங்களுக்கு வந்து அம்மா அப்பாவை விட்டு பிரியறதுக்கு அந்த டைமிங்ஸில் நேரம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி தாய்மாமன் உங்களுக்காக ஆகட்டும் சரி, இல்லை உங்கள் குழந்தைகளுக்காகவும் செலவு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. முன்ன பின்ன வந்து கொஞ்சம் சின்ன மனஸ்தாபம் இருக்கும், அதை வந்துட்டு போயிருங்க. அதை பற்றி எந்த இதுவும் இல்லை. குடும்பத்தோடு நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். உடல்நிலையில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும். இருந்தாலும் வந்து உடனுக்குடன் அது வந்து உங்களை விட்டு போயிரும்னு சொல்லலாங்க. அதை பற்றி எந்த பயமும் இல்லை. உங்கள் ராசிக்காரங்க எப்போதுமே ஆரோக்கியம் கொஞ்சம் அதிகம்தாங்க. ஸோ இந்த வருஷமும் அதை வந்து அது அது மிகவும் அதிகமாகவே இருக்குது. So no problem. அதே மாதிரி உங்களுக்கு அதிகார பதவியில் இருக்கவங்களோட அறிமுகம் கிடைக்குங்க. உங்களோட தனித்துவம் வெளிப்படும் வகையில் வார்த்தைகளை தேர்ந்தெடுத்தே நீங்கள் பேசுவீங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா உங்கள் புத்திசாலித்தனம் வந்து சூப்பராக இப்போ வெளிப்படும்னு சொல்லலாங்க. எந்த ஒரு இதுவும் பிரச்சனையுமே இருக்காது. கல்வியில் பார்த்தீங்கன்னா படிக்கிறவங்களுக்கு எந்த ஒரு முயற்சியிலையுமே வெற்றி கண்டிப்பாக உண்டுங்க. ஏன்னா குரு பார்வை இருக்குது, அதனால் அது கண்டிப்பாக உதவுவார். ஏனோ தானோன்னு படிக்காமல் முழு கவனத்தையும் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சூப்பராக பலன் பெறுவீங்க. உங்களோட நட்பு சூழலை நீங்கள் விரிவுபடுத்திக்கோங்க, அதுதான் உங்களுக்கு சூப்பராக இதாக இருக்கும். வேலையில் தொழில் விஷயமா பார்த்தீங்கன்னா பெரிய முதலீடுகளை போட்டு நீங்கள் சிக்கிக்கவே வேண்டாம். அதுதான் உங்களுக்கு மெயின் அட்வைஸ் பண்ணுறேன். அதே மாதிரி வேலை விஷயத்தில் வந்து நீங்கள் ஒரு வேலையில் விட்டு கொடுத்துட்டு போகிறனால எந்த ஒரு தப்பே இல்லைங்க. அதனால் கவலை வரவே வராது. ஸோ நீங்கள் விட்டு கொடுத்துட்டு போய் வேலை செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்ஸில் சூப்பராக இருக்கும். ரியல் எஸ்டேட்டில் இருக்கவங்க, இல்லை கமிஷன்ஸ் இருக்கவங்க, ரைஸ் மண்டி வச்சுருக்கவங்க, ஆயில் மண்டிஸ் வச்சுருக்கவங்க, அதெல்லாம் வந்து சூப்பராக லாபம் இருக்குங்க. அதை பற்றி பயமே இல்லை, நல்லபடியாக லாபம் இருக்கும். நீங்கள் வந்து டெய்லியும் லலிதாம்பிகை வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்லதாக இருக்கும். லலிதா சகஸ்ரநாமம் கேட்டுட்டு வாங்க டெய்லியும். அந்த அம்மனை டெய்லியும் மனசார நினைங்க. எந்திரிக்கும் போதே இமேஜின் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும் அந்த நாள் ஃபுல்லாகவே. நேயர்களே, நம்ம ஆன்மீக தமிழ் சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நன்றி.